இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நீங்கள் கண்ட காட்சி வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் திருமண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு சம்பவம் தான். இந்த நிகழ்வு எப்போ நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்ததை வைத்து தான் நான் பேசுகிறேன். அங்கே நடந்த விஷயமும் எனக்கு உண்மையிலே தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பேராயர் இருக்கிறாரு. அவரை வந்து எதிர்த்து ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே பின்னணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை அங்கி தரித்த ஒரு கூட்டம், தூதர்கள் அல்ல, எதிர்கால தலைமுறை சந்ததியினர் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே அமைதியாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்னது போல் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஐ திருமண்டலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனது தகுதியை இழந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தடுமாறி கொண்டிருக்கிறது. அதற்கான இன்னொரு அடையாளம் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பக்கம் தவறு இருக்குது என்பது நமக்கு தெரியாது. நியாயம் தீர்ப்பதற்கு நாமும் நியாயாதிபதி அல்ல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, ஆயர்கள் பேராயர்கள் ஏதாவது ஒரு அணிக்கு சாதகமாக வரும்பொழுது இது போன்ற பாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது. அதை மறுப்பதற்கு இல்லை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிற அந்த பேராயரை வந்து பார்த்தீங்கன்னா தீமோத்தேயு ரவீந்தர், அதாவது கோயமுத்தூர் பேராயத்தின் பேராயராக இருப்பவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏராளமான குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருந்தது, இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்திலையும் என்ன பண்றாரு, பொறுப்பு பேராயராக இருந்தார். அப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அணியினரோடு சேர்ந்து என்ன பண்ணார், சில விஷயங்கள் செஞ்சார். ஆனாலும் கடைசி நேரத்தில் என்ன பண்ணார், அவர் சுதாரித்து கொண்டார். அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணிக்கும் சாதகமாக என்ன பண்ணல, எதுவும் செயல்படாமல் என்ன பண்ணார், தன்னை விலக்கி கொண்டு ஒதுங்கி கொண்டார். எப்பவுமே சொல்றது போல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீர்க்கதரிசி பிலேயாம் வந்து தவறான வழியில் செல்லும் பொழுது இந்த கழுதை வாய் திறந்து பேசி அவனை எச்சரித்தது போல அவருக்கு என்ன எச்சரிப்பு கிடைத்தது என்று தெரியவில்லை. தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தின் கடைசி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே வரமாட்டேன்றார். அதாவது இருந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டல புது பில்டிங் திறப்புக்குள்ளாக கூட்டாங்க வரல. அது போல் பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நம்மள அவர் கலந்துக்கல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டிருக்கார் என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் தற்பொழுது இப்பொழுது நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை எதிர்கால இளம் சந்ததியினருக்கு மிக மோசமான ஒரு அனுபவத்தை தான் கொடுத்திருக்கோம். இது போன்ற ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் இளம் குருவானவர்கள், அதுபோல பார்த்தீங்கன்னா முதிய வயதில் இருக்கின்ற குருவானவர்களும், ஒருவேளை நீங்கள் ஆயர் பெருமக்களாக இருந்து பேராயராக வர வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் எந்த அணியினருக்கும் சாதகமாக செல்லாதீர்கள். மீண்டும் மீண்டும் நான் அதை தான் உங்களை சொல்கிறேன். நீங்கள் ராஜாவின் ஊழியக்காரர்கள். நீங்கள் உலக மனிதனுக்கு என்ன பண்ணாதீங்க, அவர்களுடைய ஏவர்களை கேட்டு உங்களுடைய மாண்பை கெடுத்துக் கொள்ளாதீர்கள், குறைத்துக் கொள்ளார்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயர் என்பதோ பேராயர் என்பதோ வந்து பார்த்தீங்கன்னா பதவி என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். நீங்கள் மேய்ப்பர்கள், உங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்க மந்தையை காவல் காக்க வேண்டிய பணிதான் உங்களுடைய பணி. நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொன்னால், இது போன்ற நிர்வாக விஷயங்களில் கூட, ஃபினான்ஷியல் விஷயங்களில் கூட நீங்கள் தலையிடாமல் இருப்பது மிக நல்லது என்று தான் நான் கருதுகிறேன். சிலர் என்ன பண்ணுறாங்க, கரஸ்பான்ஸாக இருக்காங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க சொல்லி மேல் இருக்கிறவர்களால் நிர்பந்திக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உங்களுடைய பெயரை கெடுத்துக் கொள்கின்ற சூழ்நிலை வருகிறது. எனவே என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊழியம் கர்த்தருக்கான வேலைகளை செய்வது மட்டும்தான் வருங்காலங்களில் உத்தமமாக இருக்கும். எனவே அதை உணர்ந்து செயல்படுங்கள். நிச்சயமாக சிஎஸ்ஐ திருமண்டலங்களுக்கு மேலும் ஒரு இழுக்கு தான் நடந்திருக்குது. எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த கமெண்ட்ஸில் பார்த்தேன், அதாவது தவறு செய்கிறவங்க இப்படி தான் என்ன பண்ணணும், நாலு சந்தியில் பொது வெளியில் வச்சு தான் என்ன பண்ணணும், அசிங்கப்படுத்துன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தவறு செய்தார் ஒன்று ஆண்டவர் சுட்டி காட்டுவார், இல்லாட்டா அதற்கான ஊழியர்கள் அதற்கான மனிதர்கள் என்ன பண்ணுவார், ஆண்டவர் ஏற்படுத்துவார். இங்கே ரெண்டுமே என்ன பண்ணல, ஏதோ ஒரு வகையில் நடக்காமல் போகிறது. ஒருவேளை கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவி விட்டாரோ என்று நினைக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். எனவே வருங்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் தான் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இங்கே நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு ஒரு குருவானவரின் மனைவி என்னை தொடர்பு கொண்டார்கள். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தோன்னே என்ன பண்ணாங்க, அம்மா என்கிட்ட பேசினாங்க. பேசி அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, சார் நாங்கள் வந்து இத்தனை வருஷமாக என்ன பண்ணுறோம், என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவானவராக இருக்காங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருக்கேன். நாங்கள் வந்து செய்யாத தவறுக்காக, அதாவது ஒரு தவறு செய்ய மாட்டேங்கன்னு சொன்ன போது பார்த்தீங்கன்னா எங்களை அவ்வளவு என்ன பண்ணுறாங்க, பழி வாங்குறாங்க. அதாவது ஒரு இடத்துல கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயாட்ட நான் சொன்னது தான், இல்லை அநியாயமாக நீங்கள் கையெழுத்து போடாதீங்க, அந்த விஷயத்தை செய்யாதீங்கன்னு சொன்னேன். ஐயாவும் என்ன பண்ணாங்க, ஸ்டஃபனாக இருந்தாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50-60 கிலோமீட்டர் என்ன பண்ணுறோம், நாங்கள் தள்ளி மாற்றப்படுகிறோம். நல்ல ஒரு சபையில் இருந்து ஆயராக இருக்கும்போது ஒன்றுமில்லாமல் தண்ணி இல்லாத காட்டுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு நாள்ல என்ன பண்ணாங்க, மாற்றினாங்க. இது செய்தது யார் அப்படின்னா அவர் ஒரு பேராயர், ஆயராக இருந்து பேராயராக வந்தவர் தான். யாரு, லே பீப்புள் சொல்றாங்க, இதை செய்ய சொல்லுங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்ணும்போது அப்போ இந்த பேராயருக்கு தெரிந்திருக்க வேண்டும், அந்த ஆயர் என்பது அவனும் நமது இனம் தானே, அவனும் ஒரு வந்து கர்த்தருடைய ஊழியக்காரன் தானே, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தையை மேய்க்கிறவன் தானே என்று ஒரு நினைவு இருந்திருந்தால் அந்த பேராயர் செய்திருக்க மாட்டார். ஆனால் செய்ததின் விளைவு பார்த்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்ணாங்க, அன்னைக்கு பழிவாங்கப்பட்டார்கள். எங்கேயோ என்ன பண்ணாங்க, தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கடிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று அந்த குருவானவரின் மனைவி அம்மா சொல்கிற ஒரு சாட்சி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, சார் இன்னைக்கு நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் சார், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பந்தாடப்பட்டாலும் பழிவாங்கப்பட்டாலும் இன்று நிம்மதியாக இருக்கின்றோம். எங்கள் அப்பாவும் என்ன பண்ணாங்க, இந்த திருமணத்தில் தான் என்ன பண்ணாங்க, குருவானவராக இருந்து என்ன பண்ணாங்க, ரிட்டையர்ட் ஆனாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக என்ன பண்ணோம் இருந்தோம், இப்பவும் இருக்கோம். அது போல் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊரில் என்ன பண்ணுறோம், ஒரு வீடு கட்டி இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களை பழிவாங்கின அந்த பேராயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேராயராகவே என்ன பண்ணல, பதவி நிறைவு செய்ய முடியாமல் என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தலை காட்ட முடியாமல் என்ன பண்ணுறாரு, அலையிறாருன்னு சொன்னாங்க. எவ்வளோ வேதனை பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் நீங்கள் செய்கின்ற எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ரெட்டிப்பாக அது உங்களுக்கு வரும். அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நன்மை செய்தால் 2 மடங்காக உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் அது தேடி வரும். அதே சமயத்தில் நீங்கள் தீமை செய்தால் பாவம் உன் வீட்டு வாசலில் படுத்திருக்கும் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி நிச்சயமாக சந்ததி சந்ததியாக நீங்கள் எவ்வளவுதான் அநியாயமாக பணம் சேர்த்தாலும், நீங்கள் எவ்வளவுதான் அநியாயமாக உங்கள் பதவியை வைத்துக்கொண்டு பழிவாங்க நினைத்தாலும், நிச்சயமாக கர்த்தருடைய கோபம் உங்களை விட்டு நீங்காது. பாவமும் உங்களை பிடிக்கும், பழியும் உங்களை பிடிக்கும். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஹிட்லராக இருப்பதால், முசோலினியாக இருப்பதால் இந்த உலகம் நம்மை பார்த்து பயப்படும், நம்மளை கொண்டாடும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இன்றும் வரலாற்றில் அகிம்சையாக வாழ்ந்து கடைசியில் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையான காந்தியடிகள் தான் தேச பிதாவாக போற்றப்படுகிறார். அவருடைய கல்லறையில் இன்றும் தேடி ஆள்கள் சென்று என்ன பண்றாங்க, மரியாதை செல்கிறார்கள். ஆனால் தங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிக கொடுமையான மனிதர்களாக, மிக சக்தி வாய்ந்த மனிதர்களாக உலகிலே காட்டிக்கொண்ட ஹிட்லரோ முசோலினியோ அவருடைய கல்லறை எங்கு இருக்கிறது என்று கூட இன்றைக்கு யாருக்கும் தெரியாத அளவுக்கு என்ன பண்றாங்க, மண்ணோடு மண்ணாக மறைந்து போனார்கள். எனவே இருக்கும் வரை தாழ்மையாக இருங்கள். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கின்ற பதவியை நேர்மையாக பயன்படுத்துங்கள். எந்த மனிதனுக்கும் நீங்கள் ஆதரவாக செல்லாதீர்கள். எந்த மனிதனுக்கும் நீங்கள் அடிபணியாதீர்கள். நியாயம் என்ன, நீதி என்ன என்பதை பரம நியாயாதிபதியான இயேசுவிடம் கேட்டு செயல்படுங்கள். நிச்சயமாக வருகின்ற காலங்கள் நமது திருமண்டலங்களுக்கு ஒரு நல்ல காலமாக, வசந்த காலமாக மாறும் என்பதே எங்களை போன்றவர்களின் நம்பிக்கை. கர்த்தரும் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார். நிச்சயமாக கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. அனைவருக்கும் நன்றி.
என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. என் ஜனமே மனம் திரும்பு.